கிளிநொச்சி மாவட்டத்தின் 4 பிரதேச செயலகங்களில் நடாத்தப்படவுள்ள புதுவருட கலாசார விளையாட்டு நிகழ்வு தொடர்பாக தெளிவூட்டும் ஊடக சந்திப்பு இன்று கிளிநொச்சியில் நடைபெற்றது. கிளிநொச்சி இளைஞர் சேவை மன்றத்தில் இன்று காலை குறித்த ஊடக சந்திப்பு முன்னெடுக்கப்பட்டது. ஜனாதிபதியின் ஆலோசனைக்கு அமைய ஸ்மார்ட் யூத் என்ற துணைப்பொருளில் புதுவருட கலாசார விளையாட்டு விழாவை எதிர்வரும் 27ஆம் திகதி நடாத்த தீர்மானிக்கப்பட்டுள்ளது. நாடளாவிய ரீதியிலுள்ள 337 பிரதேச செயலகங்களிலும் இந்த விளையாட்டு விழா நடாத்தப்பட உள்ளது.
என் பேர் பிரதாப், இளைஞர் கழக சம்மேளனத்தின் தலைவராக இருக்கிறேன். நாங்கள் வந்து நாளைக்கு ஒரு வருஷத்தை முன்னிட்டு நிகழ்வு செய்ய இருக்கிறோம். அதனால் வந்து இந்த போதை ஒழிப்பு மற்றும் பல பல பிரச்சனைகளுக்கு எங்கள் இளைஞர்களை ஈடுபடுத்தாமல் ஒரு நல்ல ஒரு பிரஜையாக வாழ்வதற்காக நாங்கள் ஏற்பாடுகள் செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த வகையில் கிராமங்களில் இருக்கிற ஒவ்வொரு அந்தந்த பிரதேசங்களில் இருக்கிற ஒரு ஒரு சமூகத்தில் இருக்கிற உறுப்பினர்கள் அனைவரும் சேர்ந்தும் அல்லது பொதுமக்கள் அனைந்தும் இந்த நிகழ்வை சிறப்பித்து தருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
கரைச்சி பிரதேச செயலகத்திற்குட்பட்ட கனகபுரம் விளையாட்டு மைதானத்தில் பிற்பகல் 2:30 மணிக்கும், கண்டாவளை பிரதேச செயலகத்திற்குட்பட்ட கண்ணகி நகர் விளையாட்டு மைதானத்தில் முற்பகல் 9 மணிக்கும், பூநகரி பிரதேச செயலகத்திற்குட்பட்ட இருணுவாத நகர் விளையாட்டு மைதானத்தில் முற்பகல் 9 மணிக்கும், பச்சிலைப்பள்ளி பிரதேச செயலகத்திற்குட்பட்ட தம்பகாமம் விளையாட்டு மைதானத்தில் பிற்பகல் 2 மணிக்கும் இடம்பெறவுள்ளது.